Hi guys, welcome back to our channel BI lifestyle. நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப டேஸ்டியாக இன்ஸ்டண்ட்டாக 10 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய ஒரு சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி 1 கிலோ சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது இது கூட 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை ஆட் பண்ணி கொடுக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் தான் பண்ண போகிறேன். நீங்கள் கடாயில் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட 2 தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன், நம்ம ஆட் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இது கூட ஒரு spoon full ginger garlic paste add பண்ணி கொடுக்குறேன். இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2 ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நான் 3 ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணி கொடுக்குறேன். இந்த சிக்கன் ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இது கூடவே கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். இந்த கரம் மசாலா ஸ்பைசஸ் எல்லாமே வீட்டில் வறுத்து பொடி பண்ணி வீட்டிலே ரெடி பண்ணது தான், நல்ல வாசனையாக இருக்கும். இது கூட நான் 3 ஸ்பூன் சிக்கன் மசாலா ஆட் பண்ணி கொடுக்குறேன். இது ரெடிமேட் பவுடர் கடையிலேருந்து வாங்கினது. நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் இது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் 1 கப் துருவின தேங்காய் கூட கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணி நான் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை நான் ஆட் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு தேங்காய் வேண்டான்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணுறேன். அப்புறமா 2 ரம்ப லீவ்ஸ் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை ஆட் பண்ணி கொடுக்கலாம். சிக்கனுக்கு இது யூஸ் பண்ணும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும். அப்புறமா 2 கொத்து கருவேப்பிலை இது கூட ஆட் பண்ணி கொடுக்குறேன். 1 ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணி கொடுக்குறேன். அப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி உங்களுக்கு கிரேவி கம்மியாக போதும்னா கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிக்கன் வேகும்போது அதுலேருந்தே தண்ணி கொஞ்சம் வரும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட நான் ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணுறேன். கூடவே ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி கொடுக்குறேன். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம இதை மூடி போட்டு மூடி 2 விசில் வச்சு எடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா 2 விசில் வந்துருச்சு. நம்மளோட ப்ரெஷர் எல்லாமே நல்லா குக்கர்லேருந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம்.
பார்த்திங்கன்னா நம்மளோட கிரேவி சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. உங்களுக்கு கிரேவி கம்மியாக போதும்னா நீங்கள் தண்ணி கம்மியாக ஆட் பண்ணால் போதும். ஜாஸ்தியாக வேணும்னா தண்ணி கொஞ்சம் மீடியமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நான் தாளிப்பு ஆட் பண்ணுறேன். தாளிப்பு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையான ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நம்மளோட chicken gravy, lazy chicken gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நிஜமாவே இது நான் 2 விசில் தான் வச்சு எடுத்தேன். பட் சிக்கன் நல்லாவே சாஃப்டாக வந்துருந்துச்சு, நல்லா வெந்துருந்துச்சு. குழந்தைங்களுக்கு கூட நம்ம அப்படியே கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட லேசி சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட பிஸி டேஸை கூட ரொம்ப டேஸ்டி அந்த மாதிரி ஆக்கலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள்.